हरयोनिर्लक्ष्मीं त्रितयमिदमादौ तव मनोः निधायैके नित्ये निरवधिमहाभोगरसिकाः भजन्ति त्वां चिन्तामणिगुणनिबद्धाक्ष वलयाः शिवाग्नौ जुह्वन्तः सुरभिघृतधारा हुतिशतैः।
தாயே, உன்னை எப்போதும் தொடர்ச்சியாக இடைவெளியில்லாமல் தியானம் செய்து அதனால் கிடைக்கும் ஆனந்தத்தை உணர்ந்தவர்களான சிவ யோகீஸ்வரர்கள் சிந்தாமணியாலான அட்ச மாலையை உடையவர்களாய் உன்னுடைய மந்திரத்தின் உன் காம பீஜ மந்திரமான க்ளீம், புவனேஸ்வரி மந்திரமான ஹ்ரீம், லக்ஷ்மி மந்திரமான ஸ்ரீம் இவைகளைச் சேர்த்து திரிகோணமான அக்னி குண்டத்தில் ஸ்ரீ சக்கரத்தில் இருக்கும் உன்னை எண்ணி பசு நெய் தாரைகளால் ஹோமம் செய்து உன்னை மகிழ்விக்கின்றனர்.